அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி VN தனக்கோடியின் வணக்கம். இன்று திசா புத்திகளை பற்றி சில குறிப்புகளை பார்ப்போம். அதாவது நம் ஜோதிடத்தில் கூறியிருப்பது என்னவென்றால், நாலாவது திசையாக சனி திசை வந்தால் மாரக திசை, அஞ்சாவதாக செவ்வாய் திசை வந்தால் மாரக திசை, ஆறாவதாக குரு திசை வந்தால் மாரக திசை, ஏழாவதாக ராகு திசை வந்தால் மாரக திசை என்று கூறியிருக்கிறார்கள். ஆகவே ஜோதிடம் பார்க்கும்போது இந்த திசாக்களை மிகவும் கவனமுடன் கவனிக்க வேண்டும். இவ்வாறு திசா வருமானால் அந்த திசையில் ஜாதகரை மிகவும் கவனமாக இருக்க சொல்ல வேண்டும். ஒன்று, மாரகம் ஏற்பட வாய்ப்புண்டு, அல்லது மாரகத்திற்கு இணையான அவமானங்கள் கஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. இதை கவனித்து ஜோதிடம் சொல்ல வேண்டும். மேலும் நடப்பில் உள்ள திசா புத்திகளுக்கு 3, 6, 12 ஆகிய பாகவ அதிபதிகள் தொடர்பு ஏற்படும் போது வேலையில் இடமாற்றம் ஏற்படும். அதே போல 2, 6, 10 பாவக அதிபதிகளுக்கும் திசாபுத்தி அந்தரநாதர்களுக்கும் தொடர்பு ஏற்படும் போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதேபோல் 5, 7, 10, 12 ஆகிய பாகவ அதிபதிகளுக்கும் நடப்பு திசாநாதர்களுக்கும் புத்திநாதர்களுக்கும் அந்தரநாதர்களுக்கும் தொடர்பு ஏற்படும் போது வேலையிலிருந்து தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்படுவார்கள். அதாவது அதாவது சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள். அதேபோல் 1, 5, 9, 12 ஆகிய பாகவ அதிபதிகளுக்கும் நடப்பு திசா புத்தி அந்தரநாதர்களுக்கும் தொடர்பு ஏற்படும் போது வேலையிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்படுவார்கள். அதாவது வேலையிலிருந்து நீக்கப்படுவார்கள் அல்லது டீப்ரமோஷன் ஏற்படும். அதேபோல் ஏழாம் இடத்தில் சனி, கேது, சுக்கிரன் உள்ள ஜாதகருக்கு இந்த திசாபுத்திகள் வரும்போது கண்டிப்பாக இவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டே தீரும். இதை கவனத்தில் கொண்டு ஜாதகத்தில் பலன் பார்க்கும்போது சொல்ல வேண்டும். அதே போல எந்த திசாபுத்திகள் நடந்தாலும் அதில் காலப்பகை திசை கவனிக்க வேண்டும். இது என் குருநாதர் டாக்டர் மகரிஷி மந்தராச்சலம் ஐயா அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது.
இதை கவனித்தீர்களேயானால் ஒரு பிறந்த குழந்தைக்கு மூன்றரை வயது வரை சனி திசை இருந்தால் அது காலப்பகை திசையாக செயல்படும். அதாவது அந்த குழந்தை பிறந்து 3.5 ஆண்டுகள் வரை அந்த தாய் தந்தையருக்கு கஷ்டம் இருக்கும். அதே போல 3.5 வயது முதல் 11 வயது வரை ராகு திசை வந்தால் அது காலப்பகை திசையாக செயல்படும். இதுவும் தாய் தந்தையரையே கஷ்டப்படுத்தும். அதே போல 11 வயது முதல் 18 வயது வரை சூரிய திசை வந்தால் அதுவும் காலப்பகை திசையாக கொள்ள வேண்டும். இது அந்த குழந்தையின் படிப்பை பாதிக்கும். அதேபோல் 18 வயது முதல் 34 வயது வரை சந்திர திசை வந்தால் அது காலப்பகை திசையாக செயல்படும். அந்த நேரத்தில் அந்த குழந்தையின் அம்மாவின் உடல்நிலை விஷயத்தில் மிகவும் கவனமுடன் செயல்பட வேண்டும். அவர்களுக்கு நோய் பாதிப்புகள் வர வாய்ப்புண்டு. அதேபோல் 34 வயது வரை 52 வயது வரை சுக்கிர திசை காலப்பகை திசையாக வரும். அப்படி சுக்கிர திசை காலப்பகையாக வரும்போதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையை உண்டாக்கும் வரை இந்த காலப்பகை திசை செயல்படும். அதேபோல் 52 வயது முதல் 68 வயது வரை கேது திசை அங்கே வருமானால் அந்த ஜாதகரின் செய்தொழில் பாதிக்கும், எல்லாவற்றிலும் தடை தாமதம் உண்டாகும். 52 68 வயது, சாரி 68 வயது முதல் 100 வயது வரை புதன் திசை வந்தால் அது காலப்பகை திசையாக செயல்படும். அந்த நேரத்தில் அந்த ஜாதகரின் உடல்நிலை எல்லா நிலைகளிலும் அவரை பாதுகாப்பாக உடனிருப்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு திசாபுத்திகளை பார்க்கும்போது மட்டுமே அது எந்த பாகவத்தில் இருக்கிறது, என்ன செய்யும், அது மாரக திசையா காலப்பகை திசையா, இல்லை அந்த மாரக திசை எதிரடை நட்சத்திரத்தில் இருக்கிறதா, அப்படி எதிரடை திசை நட்சத்திரத்தில் இருக்கும்போது பலன்கள் மாறும். அதை நட்சத்திரத்தை கவனித்து அந்த நட்சத்திரம் நிற்கும் கிரகம் அதற்கு எதிரடையான புத்தியில் செயல்படுகிறதா, என்பதையெல்லாம் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9444911196, 9364111294. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.